ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 15, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தியானம் செய்யும் போது மனம் தனது குறிக்கோளிலிருந்து விலகி சுற்றித் திரிவதற்கு அனுமதிக்க கூடாது. அது எங்கு பறந்து சென்றாலும் நீங்கள் தியானிக்கும் ரூபத்தின் மீது அதை திரும்ப கொண்டு வர வேண்டும். பின்னர் வேண்டுமென்றால் பலவிதமான பொருட்களை தியானித்தாலும் இந்த ரூபத்தையே தான் இறுதியாக சேரும். இருந்தபோதிலும் ஆரம்பத்தில் ஒரே ஒரு ரூபத்தை தான் தியானிக்க வேண்டும். நீங்கள் தினமும் ஒரு ரூபத்தை தியானிப்பதோ பிறகு மாற்றுவதோ கூடாது. மேலும் தியானம் செய்யும் போது உங்களுக்கு பிடிக்காத, உங்களை துன்புறுத்தும், உங்களுடைய நம்பிக்கையை குலைக்கும் விஷயங்களை பற்றிய சிந்தனைகளில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. ஒருவேளை இவை தலை தூக்குமேயானால் படிப்படியாக அவற்றை நன்மை பயப்பவை என்று ஏற்றுக்கொண்டு அவற்றில் இருக்கும் தீயவற்றை விடுத்து நல்லவற்றை கிரகித்து கொள்ள வேண்டும். மனம் ஒரு ஜடப்பொருளே. எவ்வாறு ஜடப்பொருளான தண்ணீர் சூரிய ஒளியில் வைக்கப்படும் போது ஒளிர்கிறதோ அவ்வாறே ஜடமான மனம் ஆத்மாவிலிருந்து பிரகாசத்தை பெற்றுக்கொண்டு சைதன்யமாக, அதாவது மெய்யுணர்வாக தோற்றமளிக்கிறது. புத்தியும் மனதில் பிரதிபலிப்பதால் மனமும் கூட அறிவாற்றல் படைத்ததைப் போல தோற்றமளிக்கிறது. அவ்வளவுதான். ஆனால் மனதின் உண்மையான இயல்பு அஞ்ஞானமே. தியானவாகினி அத்தியாயம் 13. உங்களுடைய துக்கத்தை போக்கிக் கொள்வதற்கு ஜப தியானங்களை செய்யத் தொடங்குங்கள். சர்வேஸ்வரனின் சந்தோஷ சாகரத்தில் மூழ்குங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.